அன்பால் இணைந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம் நண்பா. நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இல்லம் தேடி கல்வி தன்னார்வலருக்கு ஒரு அருமையான வேலை வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்குது. இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டத்துக்குமே வர கிடையாது, ஒரே ஒரு மாவட்டத்துக்கு வந்துக்குது. மற்ற மாவட்டத்துக்கெல்லாம் வந்துச்சுன்னா நாம் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போடுவோம். இந்த இல்லம் தேடி கல்வி தன்னார்வலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாவட்டத்துக்கு வந்துக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் இல்லம் தேடி கல்வி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிய வேலை வாய்ப்புன்னு சொல்லலாம். இது மாதம் வந்து பார்த்தீங்கன்னா 10 நாள் மட்டும்தான் வேலை இருக்கும். ஒரு நாளைக்கு 1000 ரூபாங்கும் போது 10 நாளைக்கு 10,000 ரூபான்னு சம்பளம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா படிச்சுட்டு வேலை இல்லாத பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லானது. இது வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் அரசு துறையிலேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்பு வந்திருக்குது. நீங்கள் மாதம் 10 நாள் வேலைக்கு போனீங்களா போதும். இந்த இல்லம் தேடி கல்வி தன்னார்வலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இது அருமையான வாய்ப்புன்னு சொல்லலாம். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இல்லம் தேடி கல்வியில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க. அதோடு சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இது நீங்கள் மாதம் 10 நாள் ஒர்க் பண்ணிங்களா இதில் ஒரு 10,000 இல்லம் தேடி கல்வியில் சம்பளம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபேமிலி ரன் பண்ணுறது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனே வந்ததே தெரியாத பல பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது. அதனால் நம்மளுடைய சப்ஸ்கிரிப்பருக்கு சொல்ல நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கேன். நோட்டிஃபிகேஷனே வந்து பார்த்தீங்கன்னா நேற்று தான் வந்துச்சு. விண்ணப்பிக்கிறதுக்கு ரொம்ப அதிகம்லாம் கிடையாது. 7 நாள் தான் கொடுத்துருக்குறாங்க. அதுக்குள்ளே விண்ணப்பிச்சு ஜாப் வாங்குறவங்களுக்கு தான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா தவறு விட்டு மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்காதீங்க. இந்த ஜாப் ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி இந்த ஜாப்க்கு இல்லம் தேடி கல்வி தன்னார்வலருக்கு என்ன சம்மந்தம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உடனே கமெண்டில் கேட்காதீங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர் மட்டும் கிடையாதுங்க, இன்னும் யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த இல்லம் தேடி கல்வியில் ஒர்க் பண்ணவங்களுக்கு முன்னுரிமை, தனி முன்னுரிமை இருக்குதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜாப்பு உங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் இருக்கும்போது உங்களுக்கு ஜாப்பு கிடைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா பயனுள்ளதாக இருக்கும். இது மாதிரி பயனுள்ள தகவலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய சேனல் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ வாங்க நாம நோட்டிஃபிகேஷன் பார்க்கலாம். இப்போ நாம் வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பார்பேட்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப் வந்து பார்த்திங்கன்னா Department of Child Welfare and Special சர்வீஸ்ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா அன்னை சத்யா கவர்மெண்ட் சில்ட்ரன் ஹோமில் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேலை இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கும் இல்லம் தேடி கல்விக்கு என்ன சம்மந்தம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டவுட் இருக்கும். இது என்ன சம்மந்தம் வந்து பார்த்திங்கன்னா இது சில்ட்ரன்ஸ் ஹோம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாதம் 10 டேஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சில்ட்ரன்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவேர்னஸ் மாதிரி ஆலோசனை மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வழங்குற மாதிரி இருக்கும். இப்போ இல்லம் தேடி கல்வியில் எப்படி வந்து பார்த்திங்கன்னா சொல்லிக் கொடுக்குறீங்களோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மாடிஃபை பண்ணி அங்கே வந்து பார்த்திங்கன்னா சொல்லிக் கொடுக்குற மாதிரி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹோமில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சொல்லிக் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒரே இடத்துல மாதம் 10 பத்தே நாள் போனீங்களா உங்களுக்கு சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 1000 ரூபான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
அதே மாதிரி இல்லம் தேடிக்கல்வியில் நீங்கள் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதுனால ஏற்கனவே itk 1.0, 2.0 இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒர்க் பண்ணீங்க, சர்டிஃபிகேட் வச்சுருப்பீங்க. அதெல்லாம் நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த சர்டிஃபிகேட் வச்சிங்களா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னுரிமை அடிப்படையில் இந்த ஜாப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. Application from for the portion சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த இடத்துல என்ன போர்ஷன் நேமோ அதை பார்த்தீங்கன்னா எழுதிக்கலாம். நோட்டிஃபிகேஷனை பார்த்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எழுதிக்கலாம். நேம் ஆஃப் the applicant வந்து பார்த்தீங்கன்னா கேப் லெட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேம் எழுத சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேம் ஆஃப் the ஃபாதர்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உங்களுடைய அப்பா நேம் எழுதிங்க, இல்லை கல்யாணம் ஆன பெண்களாக இருந்தால் உங்களுடைய ஹஸ்பண்ட் நேம் வந்து பார்த்தீங்கன்னா எழுதுங்க. இந்த ஜாப் முற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்கக்கூடிய ஜாப். ஆண்களாக இருந்தால் இந்த ஜாப் உங்களுக்கு not eligible, நீங்கள் விண்ணப்பிக்க முடியாது. உங்களுடைய ஒய்ஃபோ இல்லை ரிலேட்டிவ் யாராவது விண்ணப்பிக்கிறதுக்காக தான் நீங்கள் பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். ரீசெண்டாக எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஒட்ட சொல்லி கொடுத்துருக்காங்க, ஒட்டிக்கிங்க. டேட் ஆஃப் பர்த் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுடைய மார்க் ஷீட்டில் என்ன இருக்குதோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த இடத்துல எழுதிங்க. ஜெண்டர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிறாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேலுங்கிறத கொடுத்துங்க. ஏஜ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஏஜ் கம்ப்ளீட் ஆகிக்குதோ அதை போட்டுருங்க. அடுத்து கல்யாணம் ஆனவங்களா ஆகாதீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எழுதுருங்க. Address for the communication in cap லெட்டர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுடைய அட்ரஸை கேப் லெட்டரில் எழுத சொல்லி கொடுத்துருக்காங்க. மொபைல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க பாருங்கள். இமெயில் ஐடியும் கேட்டிருக்காங்க. ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் மார்க்கே கொடுத்துருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனில் என்ன டிகிரி கேட்டிருக்காங்களோ அந்த டிகிரி படிச்சிருந்தீங்களா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாதிரி அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் இது வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி கிடையாது, ஸ்டார் மார்க் கொடுக்கல. ஏதாவது இருந்தால் எழுதலாம், இல்லைன்னா விட்டலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாப்க்கு கம்பல்சரி கேட்குறாங்க. அதனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதை நீங்கள் கீழே எழுதணும். நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணீங்க, உங்களுடைய கம்பெனி நேமு, நீங்கள் ப்ரைவேட்டாக இல்லை வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டில் வேறு எங்கேயாவது ஒர்க் பண்ணீங்களா, ஐடியில் ஒர்க் பண்ணீங்களா என்னங்கிறது கேட்டிருக்காங்க. எழுதிட்டு அங்கே உங்களுக்கு என்ன போஸ்டிங் கேட்டிருக்காங்க. அதேமாதிரி நீங்கள் எப்போ ஸ்டார்ட் பண்ணி எப்போ ரிலீவ் ஆனீங்கன்னு கேட்டிருக்காங்க. அதேமாதிரி எப்போ நம்பர் ஆஃப் இயர்ஸு மந்த்து உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேம் எழுதிட்டு I declare த எல்லாமே நான் வந்து பார்த்தீங்கன்னா மேலே சொன்ன எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டு அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படித்து பார்த்துட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா சிக்னேச்சர் ஆஃப் the applicant இருக்குது. இங்கே இடத்துல கையெழுத்து போடணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணுற விதம். இப்போ அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. நல்லா நோட் பண்ணிங்க. குழந்தைகள் நலம் மற்றும் சிறப்பு சேவையின் துறையின் கீழ் செயல்பட்டு வரும் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் பரங்கின்கால் அன்னை சத்யா அரசு குழந்தைகள் இல்லத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது அரசோடைய இல்லைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த இல்லத்தில் வந்து பார்த்திங்கன்னா எங்கன்னா நாகர்கோவிலில் பரங்கின்கால் அன்னை சத்யா அரசு குழந்தைகள் இல்லத்தில் வந்து பார்த்திங்கன்னா தங்கியிருக்கும் குழந்தைகளுக்கு மாதம் ஒன்றுக்கு 10 நாள் மிகாமல் ஆற்றுப்படுத்துதல் சேவை வழங்க மதிப்பூதிய அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண் ஆற்றுப்படுத்துனர் நியமிக்க தகுதியான நபரிடமிருந்து விண்ணப்பங்கள் 8/8/2025 அன்று வரை வரவேற்கப்படும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பெண் ஆற்றுப்படுத்துனர் வந்து பார்த்திங்கன்னா நியமிக்கிறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. பெண்கள் மட்டும் விண்ணப்பிக்க முடியும். அதே மாதிரி மாதம் உங்களுக்கு 10 நாள் தான் வேலை இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 10 நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா குறையாமல் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்யணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பணியிட எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா ஒன்றே ஒன்று கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பதவியின் பெயர் வந்து பார்த்திங்கன்னா ஆற்றுப்படுத்துனர் வந்து பார்த்திங்கன்னா சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆலோசனை வழங்குறது இந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு வேலை இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மாத மதிப்பூதியம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு 1000 ரூபா, ஒரு மாதத்துக்கு 10 நாள் மட்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஆலோசனை வழங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருவாங்க. நீங்கள் அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். பணிபுரிய இடம் வந்து பார்த்திங்கன்னா இதிலே சொல்லிட்டாங்க. அன்னை சத்யா அரசு குழந்தைகள் இல்லம் பரங்கின்கால், இந்த நாகர்கோயிலில் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உளவியல் மற்றும் ஆற்றுப்படுத்துதலில் முதுகலை பட்டம் பெற்றிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மாதிரி விண்ணப்ப படிவம் வந்து பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் வெப்சைட்டில் இருக்குது. அதில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா டவுன்லோடு செஞ்சு மேற்கண்ட பதவிக்கு தகுதியுள்ள நபரிடமிருந்து புகைப்படம், உங்களுடைய புகைப்படத்தோட கூடிய விண்ணப்பத்தை வந்து பார்த்திங்கன்னா 8/8/2025 மாலை 5:30க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கீழ்கண்ட முகவரியில் வந்து சேரும் வகையில் அனுப்புமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கீழே முகவரி கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்காணிப்பாளர் அன்னை சத்யா அரசு குழந்தைகள் இல்லம் சபரி அணை அருகில் பரங்கின்கால் நாகர்கோவில். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா மொபைல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க பாருங்கள், 6383913239. அதேமாதிரி லேண்ட்லைனு கொடுத்துருக்காங்க பாருங்கள், 04652277014. இந்த ரெண்டு நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி முழுமையாக பூர்த்தி செய்யப்படாத விண்ணப்பங்கள் மற்றும் குறிப்பிட்ட காலக்கெடுக்கள் வந்து சேராத விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி கரெக்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணுங்கள். ஏதாவது மாற்றி பண்ணிட்டீங்களா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா நிராகரிக்கப்படும். மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா 8/8/2025 அந்த தேதிக்கே உள்ள அவங்க கையில் இருக்கணும். அன்றைக்கி தான் நீங்கள் போஸ்ட் பண்ணிங்களா, இன்னும் 2 நாள் கழிச்சு போய் சேரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் நிராகரிக்க தான் செய்வாங்க. மேலும் விவரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்னை சத்யா அம்மையார் அரசு குழந்தைகள் இல்ல கண்காணிப்பாளரை அணுகுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மேலும் உங்களுக்கு ஏதாவது டவுட்டு வேறு ஏதாவது தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அன்னை இல்லம் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த அன்னை இல்லத்துக்கு பக்கத்துலேயே இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த இல்லம் தேடி கல்வியில் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒர்க் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த குவாலிஃபிகேஷன் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாப் கிடைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இல்லம் தேடி கல்வி தன்னார்வலருக்கு வந்து பார்த்திங்கன்னா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் ஜாப் வந்து ஏதாவது வந்துச்சுன்னா நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ போடுவோம். இது மாதிரி வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா வேறு ஏதாவது மாவட்டத்துக்கு வந்தாலும் சரி, இல்லை வேறு இல்லம் தேடி கல்வியில் இருக்கட்டும், எந்த வாய்ப்பு வந்தாலும் நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வரும். அதே மாதிரி பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அதிக ஜாப் வந்துகிட்டு இருக்குது. எல்லாமே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மிஸ் பண்ணாமல் நீங்கள் விண்ணப்பிச்சு இந்த ஜாப் வாங்குற மாதிரி பாருங்கள். இது மாதிரி பயனுள்ள தகவல்லாம் வந்து பார்த்திங்களா நம்மளுடைய சேனல் மட்டும்தான் தொடர்ந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய லைக் தான் அடுத்தடுத்து என்ன வந்து பார்த்திங்கன்னா மோட்டிவேட்டாக வீடியோ போடுறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.